டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மீது தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் கருத்து கேட்பு கூட்டத்தின் போது டெல்லி முதலமைச்சர் ரேகா குப்தா மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதியிடம் தகவல்களை கேட்கலாம். ஜீவபாரதி, ரேகா குப்தா எதற்காக தாக்கப்பட்டார்? மர்ம நபர்கள் குறித்து விவரங்கள் தெரிய வந்திருக்கா?
டெல்லியினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரேகா குப்தா தினமும் காலை அஹ், தன்னுடைய வீட்டில் வரக்கூடிய அஹ், டெல்லியை சார்ந்தவர்கள் அஹ், அவரோட கருத்துக்கள், அவருடைய குறைகளை வந்து தொடர்ச்சியாக அஹ், கேட்கக்கூடியது வழக்கம். அதன் ஒரு அஹ், பகுதியாக இன்றைய தினம் வந்து அந்த ஒரு நிகழ்வானது வந்து காலை ந- நடைபெற்றிருக்கிறது. அந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்த ஒரு ஒரு சாமானிய மனிதர் ஒருவர் அஹ், நேரடியாக அஹ், முதலமைச்சர் ரேகா குப்தா மீதான ஒரு தாக்குதலை வந்து தொடுத்திருக்கிறார். அஹ், தொடர்ச்சியாக அந்த அஹ், நபரை உடனடியாக போலீசார் கைது செய்து அஹ், தொடர்ச்சியாக அந்த விசாரணையை வந்து மேற்கொண்டு வந்துருக்காங்க. அஹ், குறிப்பிட்ட யார் அவர் அப்படிங்கிற அந்த ஒரு தகவலானது வந்து தற்போது வரைக்கும் வந்து வெளியிடப்படவில்லை. அஹ், இதற்கு கடுமையான கண்டனங்களை வந்து பாஜக தரப்பிலிருந்து அஹ், அஹ், குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல காங்கிரஸ் தரப்பிலிருந்து அஹ், அஹ், ம- அஹ், தலைநகர் டெல்லியிலே வந்து அஹ், அதுவும் அஹ், ஆளும் முதலமைச்சருக்கே வந்து பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து வச்சிருக்காங்க. தொடர்ச்சியான விசாரணைக்கு பிறகாக எதன் காரணமாக இந்த தாக்குதலானது வந்து நடத்தப்பட்டிருக்கிறது, யார் அவர் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல அஹ், டெல்லி காவல்துறை வந்து வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஜீவபாரதி.